நீராடும் கடலுடுத்த நிலமளந்து எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெற்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் பரந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இன்றைக்கு இந்த சிறுவாணி இலக்கிய திருவிழா மிகவும் சிறப்பாக ஒரு நல்ல ஒரு முறையில் துவங்கப்பட உள்ளது. இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள எங்களெல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது பொது நூலக இயக்குனர் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகிக்கக்கூடிய திருமிகு டாக்டர் மோ ஷர்மிளா மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும் துறை சார்ந்து வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்ற உள்ள புலவர் செந்தலை நா. கௌதமன் ஐயா அவர்களை துறை சார்ந்து வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க உள்ள சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் திரு தேவி பாரதி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுவதற்கு மிகுந்த ஒத்துழைப்பு தந்து சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் நல்ல சிறப்பான ஒரு அனைத்து வகையான ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து தந்த இந்த கல்லூரியின் முதல்வர் அம்மா அவர்களை வருக வருக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவியர், மாவட்ட நூலக அலுவலர்கள் மற்றும் பிற துறைகளை சேர்ந்த ஆசிரியர் பெருமக்கள், எங்களது நூலக பெருமக்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொகுப்பாளர்கள், இந்த இலக்கிய திருவிழாக்களை முழுமையாக முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாளர் முனைவர் காமாட்சி அவர்கள் மற்றும் PR media, கல்வி டிவி மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவரையும் துறை சார்ந்த வருகை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
பொது நூலக இயக்குனர் சிறப்பு செய்வார்கள்.
சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் தேவி பாரதி ஐயா அவர்களுக்கு திரு கா இளம்பகவத் ஐயாப்பா அவர்கள் பொது நூலக இயக்குனர் சிறப்பு செய்வார்கள். PSG கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் து பிருந்தா அம்மா அவர்களுக்கு திரு கா இளம்பகவத் ஐயாப்பா அவர்கள் பொது நூலக இயக்குனர் சிறப்பு செய்வார்கள். அடுத்ததாக திரு சா இளங்கோ சந்திரகுமார் பொது நூலக இயக்குனர் அவர்கள் திருமிகு மோ சர்மிளா அவர்களுக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு திரு இளங்கோ சந்திரகுமார் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். திரு ராஜேந்திரன் மாவட்ட நூலக அலுவலர் அவர்கள் திரு இளங்கோ சந்திரகுமார் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்.
எழுதுகோலும் தன்னை எழுதுவதற்கு தன் மையாகிய உயிரை தந்துதான் கரைகிறது. தான் தீர்ந்தாலும் தமிழ் தீராமல் காக்க போராடும் எழுதுகோலால் தான் எத்தனை எழுத்து பிரளயங்கள் இந்த மண்ணில் நடந்தேறி இருக்கிறது. பாரி கொடுத்த நெல்லி கனியை சுவைக்கும் அவ்வைகளை படைத்துக் கொண்டுதான் இருக்கிறது இன்றைய தமிழ் கருவறைகள். அவர்களை தமிழால் வரவேற்று தன் இடம் சேர்ந்திருக்கிறார். பெரும் கனவு, அயராத உழைப்பு, குறைவான எதிர்பார்ப்பு என்ற வெற்றி சிகரங்களுக்குள் தன் முகவரியை நாளும் நாளும் சுவையாய் தருகின்ற இந்திய ஆட்சி பணி துறையின் பொது நூலக இயக்குனர் திரு க. இளம்பகவத் ஐயா அவர்களை தலைமை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த நிகழ்வில் முன்னிலை வகிக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் மோ ஷர்மிளா அவர்களே, இந்த நிகழ்வில் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய எங்களது துணை இயக்குனர் திரு இளங்கோ சந்திரகுமார் அவர்களே, இலக்கிய திருவிழாவை சிறப்புற ஏற்பாடு செய்து இளைஞர் இலக்கிய திருவிழாவை ஒருங்கிணைத்து பல்வேறு கல்லூரிகளிடம் பேசி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கோவை மாவட்ட நூலக அலுவலர் திரு ராஜேந்திரன் அவர்களே மற்றும் அருகாமை மாவட்ட நூலக அலுவலர்களே, இந்த இலக்கிய திருவிழாவை இரண்டாவது ஆண்டும் இங்கு சிறப்புற நடத்துவதற்கு அரங்கமும் ஒத்துழைப்பும் நல்கி பல்வேறு மாணவர்களை பல்வேறு வகையான போட்டிகளில் ஈடுபடுத்தி இங்கு வரவழைத்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கி இருக்கக்கூடிய பூசாக்கோ கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சி 2 நாட்கள் தொடர்ந்து நடைபெறப் போகிறது. பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு முக்கிய இலக்கிய ஆளுமைகள் இங்கு மாணவர்களுடனும் மற்ற இலக்கிய ஆர்வலர்களுடனும் உரையாற்றப் போகிறார்கள். இங்கே கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பேரும் மிகப்பெரிய ஒரு 20லிருந்து 30 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து இலக்கியத்திலும் எழுத்திலும் இயங்கி வரக்கூடிய பெரிய எழுத்தாளர்கள், பெரிய இலக்கிய ஆளுமைகள். இவர்கள் அனைவரையும் நேரடியாக பார்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு இந்த நிகழ்வின் மூலம் ஏற்படும். அவர்களுடன் உரையாடும் வாய்ப்பு இந்த நிகழ்வின் மூலம் ஏற்படுகிறது. இந்த ஆண்டு புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர் இலக்கிய திருவிழா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தினை மாணவர்களிடம் ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரையிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய போட்டிகளில் தமிழ்நாடு முழுவதும் 17,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதில் சுமார் 4,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு பரிசுகளை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இளம் வயதில், குறிப்பாக கல்லூரி பருவத்தில் ஒரு வாசிப்புக்கு வரக்கூடிய ஒரு மாணவன் எவ்வாறு தேடுதலில் இருப்பானோ அவனுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதற்கேற்ற வகையில் சிறப்பாக பல்வேறு போட்டிகளை நமது நூலகர்களும் கல்லூரி பேராசிரியர்களும் இணைந்து நடத்தி அவர்களுக்கான பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கியிருக்கிறார்கள். இந்த சான்றிதழ்கள் ஒரு சிறு ஊக்கத்தை அவர்களுக்கு கொடுத்து, இந்த பரிசுகள் அவர்களுக்கு ஒரு சிறு ஊக்கத்தை கொடுத்து எதிர்காலத்தில் பல்வேறு புத்தகங்களையும் நூல்களையும் வாசித்து தங்களது வாசிப்பு அனுபவத்தை வளர்த்து கொள்வதற்கு ஒரு தூண்டுதலாக இந்த இலக்கிய திருவிழாக்கள் அமைந்தால் அதுவே இதனுடைய நோக்கத்தை நிறைவு செய்ததாக இருக்கும். இந்த ஆண்டு நடைபெற்றிருக்கக்கூடிய இளைஞர் இலக்கிய திருவிழாவிலிருந்து இந்த 17,000 பேரிலிருந்து ஒரு 1000 பேர் இலக்கிய ஆர்வமிக்க ஒரு இளைஞர்களாக புறப்பட்டு அவர்கள் எழுத்துத்துறைக்கு வந்து பல்வேறு இலக்கியங்களை படைத்தால் அது இந்த தமிழ் மொழிக்கு ஆற்றக்கூடிய ஒரு பெரும் பேராக இருக்கும். இன்னும் ஒரு 5000 பேர் தொடர்ந்து நூல்களை வாசித்து அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றால் தமிழ் சமுதாயத்தின் அடுத்த வளர்ச்சியாக அது இருக்கும். இந்த ஆண்டு 17,000 பேர் மாணவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு இது 36,000 பேராக வளர வேண்டும் என்று நேற்று மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், அடுத்த ஆண்டு 35,000 என்ன 50,000 பேரை கூட நம்ம வந்து உயர்த்தலாம். அதற்கான வேலைகளை தொடர்ந்து ஈடுபட்டால் நிச்சயமாக எல்லா மாணவர்களிடமும் கொண்டு சேர்க்கலாம். ஒவ்வொரு கல்லூரிகளுக்குள்ளும் சென்று இலக்கிய ஆர்வமிக்க இளைஞர்களை தேடி தேடி கண்டறிந்து அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு நாம் பணியாற்ற வேண்டும். இதன் மூலம்தான் புதிய இளைஞர்கள் நமது நூல்களை படிப்பதற்கும் இலக்கியத்தை நோக்கியும் வருவார்கள். அவர்களுக்கு பொருள் தேடுவதும் வேலை தேடுவதும் மட்டுமே வாழ்க்கையின் அதி உன்னத காரியமாக இருக்கிற நிலையிலிருந்து மாறி இலக்கியத்தை படிப்பதும் அதன் மூலமாக புதிய விழுமியங்களை கைக்கொள்வதும் அடுத்த வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் பொழுது ஒரு அறநிலை பிறழாது பயணிப்பதும் ஒரு முக்கியம். அதற்கான ஒரு அடித்தளத்தை இந்த வாசிப்பும் இந்த வாசிப்பு அனுபவமும் அவர்களுக்கு தரும். எனவே அதற்கு ஒரு தூண்டுகோலாக இந்த இளைஞர் இலக்கிய திருவிழா அமையும். அதனுடைய உச்சமாக ஒவ்வொரு இடத்திலும் நடைபெறக்கூடிய இந்த இலக்கிய திருவிழாக்களில் தனது வாழ்நாள் முழுதும் எழுத்துக்கு அர்ப்பணித்திருக்கக்கூடிய எழுத்தாளுமைகள் பலர் உங்களிடம் உரையாடுவார்கள். அவர்களிடம் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். அவர்களோடு உரையாடி அவர்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம். தற்பொழுது இப்போது ஒரு ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக கேள்வி கேட்கிறோமே அப்படின்னு எந்த விதத்திலும் நினைக்க தேவையில்லை. எதிர்காலத்தில் நீங்கள் ரொம்ப சென்சிபிளான ஒரு கொஷினை கேட்டிருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு அது சென்சிபிளாக ஒரு கேள்வி கேட்பதற்கான ஒரு அறிவை இது வந்து தொடக்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த இவர்களுடன் உரையாடுங்கள். இந்த நிகழ்வுகள் அமர்வுகள் அனைத்திலும் தொடர்ந்து பங்கேற்று ஒவ்வொருவரிடமும் ஒரு ஒரு நல்ல ஒரு நுட்பமான கேள்விகளை கேட்டு அவர்களிடம் அவருடைய கருத்துக்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த அனுபவத்தை பகிர்வதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நல் வாய்ப்பை அனைவரும் தவறாது பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று
கரம் குவித்த அன்பால் பண்பான வார்த்தைகளை நமக்கு நவில வருகிறார் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமிகு டாக்டர் மோ ஷர்மிளா அவர்கள். அவர்களை
சிறுவாணி இலக்கிய திருவிழாவை தொடங்கி வைத்தும் நமக்கு விழா பேருரையாற்றி அமர்ந்திருக்கும் மதிப்பிற்குரிய பொது நூலக இயக்குனர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் பொது நூலக துணை இயக்குனர் அவர்களையும், நமக்கு இங்கு சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்துள்ள தமிழ் இணைய கல்விக் கழக மதிப்புரையினர் புலவர் செந்தலை கௌதமன் ஐயா அவர்களையும், மேலும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் மதிப்பிற்குரிய திரு தேவி பாரதி ஐயா அவர்களையும், நன்றியுரையாற்ற அமர்ந்து வருகை புரிந்திருக்கும் மாவட்ட நூலக அலுவலர் அவர்களையும், இந்த கல்லூரியை நமக்கு வழங்கி இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்தமைக்கு கொடுத்த கல்லூரி நிர்வாக முதல்வர் PSG கல்லூரியின் முதல்வர் அவர்களையும் மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள தமிழ் ஆர்வலர்கள், கவிஞர்கள், கருத்துரையாளர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவரையும் வருக வருக என்ற மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்கின்றேன். மேலும் இங்கு வருகை புரிந்துள்ள ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது வருகையை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மொழியின் இலக்கிய மரபுகளை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் தமிழகத்தில் 4 இலக்கிய திருவிழாக்கள் பொருணை, சிறுவாணி, வைகை மற்றும் காவிரி என்ற நதிகளினுடைய சிறப்புகளை அடிப்படையில் 4 இலக்கிய திருவிழாக்களும், மேலும் சென்னை மாவட்டத்தில் சென்னையில் ஒரு இலக்கிய திருவிழாவும் 5 திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிறுவாணி இலக்கிய திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று இன்றும் நாளையும் நடைபெற இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு ஒரு சிறப்பு ஒன்று. சிறுவாணி நதி என்றாலே உலகத்திலே 2வது சுவைமிக்க நீர் என்று நமக்கு அனைவருக்கும் தெரிந்த சிறப்பு உடைய விஷயம். அந்த பெயரை இந்த இலக்கிய திருவிழாவுக்கு சூட்டி நமது மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த திருவிழா அமைந்துள்ளது. இங்கே பண்பாட்டு அரங்கம், பயிலும் அரங்கம் என்று 2 அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் நமக்கு கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அவங்க கடந்த சில நாட்களாக சில சிறப்பு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அவங்களுக்கு இங்கே அவங்களுக்கு ஆன வெற்றி கோப்பைகளை வழங்கப்பட உள்ளது. மேலும் இங்கே அவங்களுடைய ஆற்றலை தெரிவிக்கும் விதமாக இங்கே மேலும் நிகழ்ச்சிகள் இங்கே நடத்தப்பட உள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே நிறைய பேர் கூடியிருக்கோம். இன்னும் நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த தொடர்ந்து இந்த செய்தி பரவும் விதத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முழு இன்றும் நாளையே இன்னும் ஒரு இந்த அரங்கம் வாயிலாக இந்த மாதிரி ஒரு 2000 3000 மாணவர்கள் மேலும் இங்கே இந்த சமூக வலைதளம் இந்த செய்திகள் பரப்பும் விதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் அவங்க ஆர்வங்களை தெரிவித்துக் கொள்வார்கள். நமது பொது நூலக இயக்குனர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த வருடம் மட்டும் 17,200 மாணவர்கள் இந்த இயக்கத்தை சேர்ந்திருக்கிறாங்கன்னு. நமது மாவட்டத்தின் சார்பாகவும் நாங்கள் we will promise நாங்களும் நிறைய எண்ணிக்கையில் மாணவர்களை இந்த இயக்கத்துக்கு சேர்ப்போம். அனைவருக்கும் தெரிந்த விஷயம் என்னென்னா, books are the knowledge very powerful weapons அப்படின்ட்டு. பண்டைய காலத்தில் நமக்கு நூல்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம எழுத்து ஓலைகளை ஆரம்பித்தோம். அதில் முதல்ல முதல்ல தமிழ் மொழியில தான் நிறைய எழுத்துக்களும் கவிதைகளும் எல்லா சிறப்பியாக்களும் தொடங்கப்பட்டது. அது மருவி பிற்காலத்தில் books became the powerful weapon.
பல மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா வந்து புத்தகம் வாரம் ஒரு புத்தகம் கண்டிப்பாக படிக்கணுன்ற ஒரு இலக்கு நிர்ணயிப்பாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து மோஸ்ட் ரெட் ரைட்டர் ரீடர் அப்படின்னா வாரத்தில் அதிகமாக ஒரு மாதத்தில் அதிக எண்ணிக்கையில் புத்தகம் வாசிக்கும் மாணவர்களை நம்ம செலக்ட் பண்ணி ஆண்டுதோறும் அவங்களுக்கு கௌரவிக்கப்படுகிறார்கள். So most number of books read பண்ண பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு நம்ம வந்து we are appreciating, அவங்கள ஊக்குவிக்கிறோம். அதன் மூலியமாக நிறைய மாணவர்கள் வந்து நிறைய எண்ணிக்கையிலான புத்தகங்களை வாசிக்கும் பழக்கம் ஏற்படுகிறது. நமது மாவட்டத்துக்கு இந்த ஆண்டு வந்து நிதிநிலை அறிக்கையில் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வந்து நமக்கு அறிவித்திருக்கிறார்கள் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் மதுரை மாவட்டத்துக்கு அடுத்தபடியாக நமது மாவட்டத்துக்கு தான் அந்த ஒரு சிறப்பான திட்டம் வந்து நமக்கு அறிவித்திருக்கிறார்கள். இது வந்து நமக்கு ஒரு சிறப்பு. ஏன்னா நம்ம மாவட்டத்தில் நிறைய எண்ணிக்கையிலான வாசிப்பாளர்களும் வந்து படைப்பாளர்களும் இருக்கிறதுனால என்னதோ அதனால தான் நமக்கு வந்து இந்த ஒரு பெருமை கிடைத்துள்ளது என்று நாம் அனைவரும் வந்து இந்த விஷயத்தை பாராட்டி நமக்கு நம்மளுடைய நன்றிகளை வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கு நம்ம தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த விழாவுக்கு வந்து நம்ம 2 நாட்களும் நம்மளுடைய இயக்கத்தை இந்த இயக்கத்துக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பை நல்குமாறு அனைவரிடமும் கேட்டு இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நவிலும் நேரம் இது. திரு பே. ராஜேந்திரன் மாவட்ட.
சிறுவாணி இலக்கிய திருவிழாவிற்கு வருகை புரிந்து நம்மையெல்லாம் ஊக்குவித்து இந்த விழாவிற்கு தலைமுறை ஏற்றிருக்கும் நமது பொது நூலக இயக்குனர் அவர்களுக்கும், தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக நமது கோவை மாவட்டத்திற்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கும் அனுமதி வழங்கிய நமது பொது நூலக இயக்குனர் அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேலும் இந்த விழா நடத்துவதற்கு நமக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தந்த மாவட்ட நிர்வாகம், குறிப்பாக நமது மாவட்ட ஆட்சித்தலைவர், நமது மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து உயர் அதிகாரிகளும் நம்ம இந்த சிறுவாணி இலக்கிய திருவிழா நடத்துவதற்காக மிகுந்த ஒத்துழைப்பு தந்துள்ளார். நம்ம துறையில் வந்து அதிகமாக இந்த மாதிரி பொதுவான பெரிய விழாக்கள் வந்து நடத்தி நமக்கு பழக்கம் இல்லை. போன வருஷத்துலேருந்து தான் இந்த விழாவில் வந்து அனைத்து துறையோடு சேர்ந்து இணைந்து நடத்துகிறோம். ஆனால் கோயம்புத்தூரில் மாவட்ட நிர்வாகம் நமக்கு அந்த மிகுந்த ஒத்துழைப்பு தந்திருக்கு. அது குறிப்பாக மேடம் வந்து லாஸ்ட் டைம் முதல் முதலாக வந்து நாங்கள் சிறுவாணி இலக்கிய திருவிழா நடத்தும்போது நிதி இல்லைன்னு கேட்டப்ப உடனடியாக நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க போன தடவை கார்பரேஷன் இணை ஆணையராக இருந்தாங்க. ஒரு 4 லட்சம் ரூபாய் நன்கொடையை கொடுத்தாங்க. அவங்க அது அந்த இலக்கிய திருவிழா நடத்துறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. இந்த வருஷம் நமக்கு மேடம் வந்து டிஆர்ஓ வந்து நமக்கு இந்த விழாவை சிறப்பித்ததற்கு நமது பொது நூலகத்து இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த பூசாகோ கலை அறிவியல் கல்லூரி, இது வந்து நம்ம இந்த சிறுவாணி இலக்கிய திருவிழா வெற்றிகரமாக நடத்துறதுக்கு நமக்கு மிகுந்த ஒத்துழைப்பு தந்தது இந்த பூசாகோ கலை அறிவியல் கல்லூரி தான்.
இருக்கும் புலவர் செந்தலை நா. கௌதமன் ஐயா அவர்களையும் மற்றும் சாகித்ய அகாதமி விருது பெற்று சிறந்த உரையாற்றிய தேவி பாரதி ஐயா அவர்களையும் அவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்ட மாணவியர் அனைவருக்கும் பொது நூலக இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.